இன்னைக்கு உள்ள என்னைக்குமே ஒரே மாதிரியாகத்தான் சொல்றேன். அந்த கூட்டத்தை பக்குவப்படுத்தி அரசியல் படுத்தணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருக்கு. அதே அரசியல்ல வந்து வந்த உடனே நான் முதல்வராகணுங்கிறதும் சரியா இருக்காது. ஒரு கட்சியோட கூட்டணி அமைக்கலாம். அந்த கட்சியோட கூட்டணி அமைத்து அதன் பிறகு மெல்ல மெல்ல, இது ஒரு நீண்ட நெடுந்தூர பயணம் அப்படிங்கும் போது இந்த நெடுந்தூர பயணத்துல நீங்க பயணிக்கும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நிறைய அனுபவங்கள் உள்ளவங்களாலே ஒரு நாட்டை வந்து நிர்வகிக்கிறதுக்கு சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் போது திடீர்னு வந்து என்னுடைய ரசிகர்களை வச்சுக்கிட்டு நான் உடனே முதல்வராகணும் அப்படின்னு நினைக்கிறது அச்சத்தை ஏற்படுத்துது.
அவர் வந்து தனிச்சு நிக்கிறேன்னு நான் சொல்லவே கிடையாது. அவர் வந்து கூட்டணிக்கு தான் வாய்ப்புகள் திறந்து இருக்குது. என்னுடைய தலைமையில கூட்டணி அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறாரு.
தலைமை யார் தலைமை? அதைத்தான் நான் சொல்றேன்.
அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இன்னுமே வந்து நடிகராகவே பார்ப்பது அப்படிங்கிறது அது ஏற்புடையதான் மேம். நான் வந்து 250 கோடி இன்னும் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நடிகர், இன்னமும் அவருக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கு. எல்லாத்தையும் முதலி தள்ளிட்டு நான் மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வரேன் அப்படின்னும் போது ஏன் அவரை இன்னுமே அரசியல் தலைவராக உங்களால பார்க்க முடியல?
ஐயோ, அப்படி நாங்க சொல்ல வரலங்க. இன்னைக்கு அவர் மார்க்கெட் வேல்யூ இருக்கு, உச்சபட்ச நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அரசியலும் ஒன்றும் சாதாரண களம் கிடையாதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம்.
அதனால தயவு செய்து அது குறித்து பேசுறதை நான் ஏற்புடையதா இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதா இல்லை. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு தான் தொகுதிகளில் செலவுகள் நடக்குதா?
ம்.
நான் கேட்குறேன். ஒரு தொகுதிக்கு இப்போ வந்து 50 லட்சம் தான் செலவு பண்ணணும், 70 லட்சம் தான் செலவு பண்ணணும், 30 லட்சம் தான் செலவு பண்ணணும்னு தான் தேர்தல் ஆணையத்தோட சட்ட விதிகளின்படி இருக்கு. அவ்வளவுதான் செலவு பண்றாங்களா?
ம். இல்ல, அதையும் தாண்டி தான் போயிட்டு இருக்கு.
இல்லை. ஆமா, அப்படிலாம் இருக்கும் போதுங்க அரசியல் களம் ஒன்றும் வந்து பணத்தையே கண்ணால பார்க்காத ஒரு இடமாகலாம் இல்லை. அதனால தயவுசெய்து அந்த ஒப்பிடுதெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டாம். Be practical, be practical.
இல்ல.
நான் யதார்த்தமா சொல்றேன்.
ம்.
நீங்க அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களையே நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்.
அரசியல் அப்படிங்கிற விதத்தின் மூலமாக அவங்க எவ்வளவு முன்னேற்றத்தை சென்றடைஞ்சிருக்காங்க பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து திமுக போன்ற கட்சியில உள்ளவர்களுக்கு எவ்வளவு மது ஆலைகளை உட்பட எவ்வளோ பிஸ்னஸ் பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க, எவ்வளவோ இருக்குல்லங்க.
ம். ம்.
அப்ப அதனால இதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க. அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளணும்னா அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். ஒரு மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும், ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும், நிறைய கருத்துக்கள் சொல்லணும், அந்த கருத்துக்கள் மக்களுக்கு பிடிக்கணும். அதன் மூலமாக அவர் நிறைய விஷயத்தை எடுத்து ஒரு சிறைக்கு தான் போகணும்னு கூட நான் சொல்லலை.
ம்.
நீங்க சிறைக்கு போனாதான் அரசியல் கட்சி தலைவர்னு கூட நான் சொல்லலை. ஆனா உங்களுடைய தொடர்ச்சியான போராட்டங்கள், வலுவான போராட்டங்களை எல்லாம் மேற்கொண்டு தான் நீங்க மக்கள் பிரதிநிதியாக மாறணுங்கிறது என்னை போன்றவருடைய கருத்து.